எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது,
இன்றைக்கி பீட்ரூட்டில் ரொம்ப சுவையான ஒரு சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட்டு குருமா வச்சு நான் செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய பீட்ரூட்டை ஒரு அஞ்சு விசிலுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் மீடியமாக கட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் ரெண்டு பெரிய வெங்காயமும் ஒரு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மசாலா தூள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மீடியமான அந்த ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும், கறி மசாலா தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூனும், மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனு, கொஞ்சமாக வந்து காஞ்ச வெந்தயலையும் நான் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து நம்ம வறுத்து தான் நம்ம அரைக்க போகிறோம். இது வறுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தேங்காவும் ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. காரம் அதிகம் வேணான்னா ரெண்டு போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு போல் முந்திரியும் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலையும் எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக சோம்பு வந்து ஒரு டீஸ்பூனு, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போது நான் குக்கரை வச்சுருக்கேன். இதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன், நல்லா காஞ்சிருச்சு. இதில் ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்டாரு, அதுக்கப்புறம் ரெண்டு பிரியாணி இலையெல்லாம் போட்டு வாசனையாக வர வரைக்கும் கொஞ்சம் அது பொரிஞ்சு வரட்டும். இது வாசனை நல்லா வந்ததுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே சேர்த்து ரெண்டுமே வந்து நல்லா மீடியமாக வந்து கொஞ்சம் வதங்கட்டும். இது வதங்கிட்டு இருக்கும்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இது வாசனை வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை வாசனையெல்லாம் கொஞ்சம் போகணும், இஞ்சி பூண்டெல்லாம் அது வரைக்கும் வதக்கிட்டு நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய் வதக்கி இதில் அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி வந்து அதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தோடு அந்த கலவை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கணும், சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். ஸோ அதனால் ரொம்ப அதிகமாக தண்ணி தேவையில்லை. இப்போ இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தலை தலைன்னு கொதிக்கட்டும். ஜஸ்ட்டு ஒரு மீடியமாக அடுப்பை வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகும் கொதிக்கட்டும். இப்போ இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம பீட்ரூட்டை வந்து நம்ம குக் பண்ணி வச்சுருக்கிறத நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க.
இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் சப்பாத்தி பூரிக்கெலாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏதாவது ஒரு வெஜிடபிளில் ஏதாவது ஒரு குருமா மாதிரி ஒரு டேஸ்ட்டில் நம்ம செய்யணும்னு நினச்சா செய்யலாம். நான் கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு காஞ்ச வெந்தய இலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதெல்லாம் சேர்த்துட்டு இன்னொரு தடவை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பை வந்து சிம்லையும் மீடியமாகவும் வச்சு இதை வந்து கிளறி விட்டு சூடு பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக தயாராகிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து நல்லா ஹீட் பண்ணிட்டேன். நல்லா சூப்பராக திக்காயிருச்சு. இப்போ ரெடி ஆயிருச்சு. ஸோ கடைசியாக வந்து கொத்தமல்லி தலையை வந்து கொஞ்சம் மேலே போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ சூப்பராக வந்து சப்பாத்தி பூரிக்கெலாம் சூப்பரான சைட் டிஷ்ஷு தயாராகிருச்சு. இது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வாரம் சப்பாத்தி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். பீட்ரூட் தான் சேர்த்து செய்யணும் அப்படிங்கிறதுல உருளைக்கிழங்கு, பீன்ஸு, பட்டாணி இதெல்லாம் நீங்கள் சேர்த்து செய்யலாம். ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். கேரட் கூட சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.